ஹலோ ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், புதுசாக யாராச்சும் நம்ம வீடியோஸ் பார்க்குறீங்கன்னா நம்ம சேனலை subscribe பண்ணிடுங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ என்னென்னு பார்த்தீங்கன்னா, வர பிப்ரவரி 26 வந்துட்டு நம்ம கோயம்புத்தூரில் இருக்க ஈசா யோகா மையம், அங்கே வந்துட்டு சிவனுக்கு வந்துட்டு நிறைய அன்றைக்கி சிவன் ராத்திரி அன்னைக்கு ஃபங்க்ஷன் பண்ணுவாங்க. அப்போ வந்துட்டு அங்கே வந்து ஆதியோகி அங்கே உள்ள குரு வந்துட்டு அங்கே டான்ஸ்லாம் பண்ணி நிறையா சினிமா ஆக்டர்ஸ் எல்லாருமே வருவாங்க. அதனால ரொம்ப பேர் வந்துட்டு அன்றைக்கி வந்து சிவன் ராத்திரி அன்னைக்கு போய் பார்க்கணுன்னு ஆசைப்படுவாங்க. நானும் அந்த மாதிரி தான் போன வருஷம் ஆசைப்பட்டு போனேன். ஆனால் அது போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் யாராச்சும் போகணுன்னு ஆசைப்பட்டீங்கன்னா அதில் வந்து ரொம்ப நல்லது இருக்குது, கெட்டது இருக்குது. அது என்னன்னு சொல்லிட்டு நான் சொல்கிறேன். கெட்டதுன்னு சொன்னால் கஷ்டங்கள். அது யார் யாரெல்லாம் போகலாம், யார் யாரெல்லாம் அன்றைக்கி வந்து போகிறத கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் சொல்கிறேன். ஸ்கிப் பண்ணாமல் இந்த வீடியோவை எண்டு வரையும் பாருங்கள். அது என்னன்னு சொன்னீங்கன்னா, நம்ம போகிறதுக்கு முன்னாடி ஃபஸ்ட்டு ஸ்டெப் என்னன்னு கேட்டால், அந்த ஈசா யோகா மையத்துக்கு நம்ம போகிறதுக்கு முன்னாடி அதுக்கு வந்து அன்னைக்கு மட்டும் டிக்கெட்னு சொல்லிட்டு ஒன்று எடுத்துடணும். அது எப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம ஃபஸ்ட்டு டிக்கெட் வந்து 50,000 ரூபா. 50,000 ரூபாலேருந்து 500 ரூபா வரைக்கும் டிக்கெட் இருக்குது. 50,000 ரூபா டிக்கெட்னால் ஃப்ரண்ட்டில், 500 ரூபா டிக்கெட்னால் பேக்கில் லாஸ்ட்டு தான். அதான் அது பேரிகேட் பேரிகேட்டாக போட்டு தடுத்து வச்சுருப்பாங்க. சேர்ஸ்லாம் நிறைய போட்டு வச்சுருப்பாங்க. 500 ரூபாய்க்கு வந்து லாஸ்ட்டில் நம்ம ஃப்ரீ டிக்கெட் போகணுன்னு சொன்னிங்கன்னா சேர் இருக்கிறதெல்லாம் கஷ்டம், நின்று தான் பார்க்கணும். அது எப்படின்னா, நம்மளுக்கு வந்து ஒரு பேண்டுன்னு சொல்லிட்டு கொடுப்பாங்க. அந்த பேண்டு போட்டோன்னா ஒரு ஒரு கோதாவரி, ஆமாம் கோதாவரி, தாமிரபரணி இந்த மாதிரிலாம் சொல்லிட்டு ரிவர்ஸ் நேமாக வச்சுருப்பாங்க. அது ஒரு ஒரு நேம் போட்டிருப்பாங்க பேண்டில். கலர் பேண்ட் இருக்கும். நம்மளுக்கு ஃப்ரீ டிக்கெட்டுன்னு சொன்னால் ஒயிட் கலரில் கொடுத்துருப்பாங்க. அது டிக்கெட் வாங்குறதுக்கும் செம்ம கூட்டமாக இருக்கும். ஃப்ரீ டிக்கெட்லாம் கண்டிப்பாக போனீங்கன்னா ரொம்ப கஷ்டம் உள்ளே போய் டிக்கெட் வாங்குறது. நாங்கள் வந்துட்டு இங்கே கோயம்புத்தூரில் இருக்கனால, கோயம்புத்தூரில் இருக்கவங்க யார் இந்த வீடியோ பார்த்தாலும் யோகா சென்டர்னு சொல்லிட்டு நம்மளுக்கு பக்கத்தில் இருக்கும். ஆன்லைனில் சர்ச் பண்ணிங்கன்னா நம்ம மொபைலில் வந்துட்டு பக்கத்தில் யோகா சென்டர்னு சொல்லிட்டு நம்ம லொக்கேஷன் பக்கத்தில் காமிக்கும். அங்கே போயிட்டு ஃப்ரீ டிக்கெட் எந்த டிக்கெட்டாக இருந்தாலும் நீங்கள் வாங்கிக்கோங்க. வாங்கிட்டு போனீங்கன்னா ரொம்ப யூஸ்ஃபுல். அங்கே போய் டிக்கெட் வாங்க நின்றிங்கன்னா ரொம்ப கூட்டமாக இருக்கும், கஷ்டம் உள்ளே போகிறதே. நாங்கள் அந்த பேண்டு வச்சுருந்தனால கையில் போட்டு உள்ளே போயிட்டோம். போனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நமக்கு தாமிரபரணியா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டாங்க. ஆமாங்க அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் ஃப்ரீ டிக்கெட்டு ஒரு சேருக்கும் உட்காரலான்னு சொல்லிட்டு போனால் ஒரு சேர் கிடையாது, ஒன்றும் கிடையாது. கொட்டுற பனிங்க ஃபுல்லாக மேலே ஃபுல்லாக நம்மளுக்கு வந்து எப்படின்னா கிரவுண்டு மாதிரி தானே, ஒரு நடு இதில் தானே சிவன் சிலை இருக்குது. அந்த கிரவுண்டில் தான் சேர் போட்டு அரேஞ்ச் பண்ணி வச்சுருக்குறாங்க. அதில் ஃபுல்லாக பேரிகேட் பேரிகேட்டாக போட்டு பிரித்து பிரித்து வச்சுருக்காங்க. ஒரு பேரிகேட்லேருந்து இன்னொரு பேரிகேட்குள்ளே போகணுன்னா அந்த டிக்கெட் காமிச்சு தான் போகணும். நம்மளால் போகவே முடியாது. எல்லா இடத்துலையும் பேரிகேட் தான், உள்ளே நுழையவே முடியாது. ரொம்ப கஷ்டமாக இருக்கும்.
அது ஃப்ரீ டிக்கெட்டில் போகிறவங்க தயவு செஞ்சு சொல்கிறேன், வீட்டில் இருக்க பெரியவங்களை குழந்தைங்களை கூட்டிகிட்டு போகிறீங்கன்னா அன்னைக்கு போகிறத அவாய்ட் பண்ணிக்கோங்க. இல்லைன்னா டிக்கெட் முன்னாடியே எடுத்துகிட்டு போங்க. ஏன்னா ஃப்ரீ டிக்கெட்டில் போனீங்கன்னா ரொம்ப பேக்கில் இருக்கும். அது என்னதான் சிவனை நம்மளால் கண்ணில் பார்க்குறது ரொம்ப கஷ்டங்க உண்மையிலே சொல்லப்போனால். அவரோட அந்த நெத்தியில் இருக்க அந்த நிலா பிறையிலோட லைட்டிங்கும் அவர் நெத்தியில் அந்த ஹெட்லைனில் பார்த்தீங்கன்னா ராமம், அந்த லைட்டிங் மட்டும்தான் நம்மளுக்கு தெரியும். ஏன்னா அவர் ஸ்டாச்சு பிளாக் கலரில் இருக்கிறனால நம்மளுக்கு ரொம்ப தூரமாக இருப்போம், நம்மளுக்கு ரொம்ப தெரிகிறதே கஷ்டமாக இருக்கும். லைட்டிங் எல்லாம் போட்டு வச்சுருந்தாலும் தூரத்தில் இருக்க நம்மளுக்கு ஒன்றுமே தெரியாது. நம்ம போயிட்டு அலைஞ்சிட்டு வந்தது தான் மிச்சம். டிராஃபிக் ரொம்ப இருக்கும், உள்ளே போகிறது ரொம்ப ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அதே நான் டிக்கெட் வச்சுருக்கேன், நான் ஃப்ரெண்ட்ஸுங்களோட போகிறேன் அப்படிலாம் சொல்லிட்டு போகிறோம், தாராளமாக போங்க, என்ஜாய் பண்ணுங்கள், நாங்கள் வேணான்னு சொல்லலை. குழந்தைகளை வச்சுருக்கோங்க, பெரியவங்க வயசானவங்களெல்லாம் அன்றைக்கி கூட்டிகிட்டு போகணுன்னு நினச்சிங்கன்னா கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கோங்க. அதை தான் சொல்கிறேன். ஏன்னா போன வருஷம் நான் போனப்போ என் பையனை கூட்டிகிட்டு போயிருந்தேன். இந்த டைமில் வந்துட்டு நம்மளுக்கு போன டைம் மார்ச்சில் வந்தது. இங்கே நம்மளுக்கு வேர்க்க தானே செய்யுது. என் ஹஸ்பண்ட் சொன்னாங்க கண்டிப்பாக குளிரும். நான் அது எனக்கு தெரியாதனால நான் போயிட்டேன். அங்கே போய் பார்த்தா செம்ம குளிர். போகிறவங்க கண்டிப்பாக காதுக்கு ஸ்கார்ஃப் எடுத்துகிட்டு போங்க, ஸ்வெட்டர் போட்டுட்டு போங்க, carefulla போங்க. பைக்லலாம் போனீங்கன்னா ரொம்ப ரொம்ப carefulla போங்க, ரொம்ப க்ரௌடாக இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு கொஞ்சம் முன்னாடியே போயிடுங்க. ஏன்னா நைட்டு 6 மணிலேருந்து காலையில் 6 மணி வரைக்கும் ஃபுல்லாக க்ரௌடாக தான் இருக்கும். அதுக்கப்புறம் தண்ணியெல்லாம் கொண்டுட்டு போயிருங்க. அங்கே வாட்டர் பாட்டிலுங்க வாங்கணும், எங்கேயும் தண்ணியெல்லாம் கிடைக்காது. அது வாங்குறதுக்கு ரொம்ப தூரம் வெளியே தான் வரணும். ஈசா யோகா மையத்துலேருந்து உள்ளே போயிட்டோன்னா வெளியே வர்றது கஷ்டம். முடிஞ்ச அளவு தண்ணியெல்லாம் எடுத்துகிட்டு போங்க. அதுக்கப்புறம் என்ன நடக்கும்னு பார்த்தீங்கன்னா, அது நம்ம டிக்கெட் லாஸ்ட்டில் தான் வெயிட் பண்ணுவோமா. அது பெரியவங்களாம் வயசானவங்களாம் வந்தால் உட்காரக்கூட முடியாதுங்க. ஒரு சேர் இருக்காது, அவங்களால கீழே உட்காந்து எந்திரிக்க முடியாது, ரொம்பவே கஷ்டப்படுவாங்க. நீங்கள் போகிற மாதிரி இருந்துச்சுன்னா டிக்கெட்டை எடுத்துக்கோங்க. டிக்கெட் எடுத்துகிட்டு போகிறதுனா தாராளமாக போங்க. ஃப்ரீ டிக்கெட்டில் போகணுன்னு நினச்சிங்கன்னா அன்றைக்கி கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கோங்க. ஏன்னா நீங்கள் கொஞ்சம் எங்கே இருக்கீங்க, எங்களால் ஸ்பேஸ் பண்ண முடியும், நாங்கள் போய்க்கிறோன்னு சொன்னால் போங்க. இது உங்களுக்கு நான் கொடுக்குற ஒரு சின்ன அட்வைஸ் தான். இது இன்றைக்கி போகிறீங்கன்னா இந்த இதெல்லாம் நான் சொன்னதை செஞ்சுட்டு போங்க. ஏன்னா ரொம்ப ரொம்ப போன வருஷம் நான் கஷ்டப்பட்டேன், என்ன மாதிரி நீங்களும் கஷ்டப்பட வேண்டான்ற ஒரு எண்ணத்தில் தான் இந்த வீடியோ. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், subscribe பண்ணுங்கள், ஷேர் பண்ணிடுங்க. கமெண்ட்டில் வந்து சொல்லுங்கள் இந்த வீடியோ எப்படி இருந்துச்சுன்னு சொல்லிட்டு. பாய், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.